மாபெரும் மேதை அவர்களுக்கு இதய அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு கடினமான சூழல். இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்ற பிரதமர்கள் என்று சொன்னால் காங்கிரஸ் பிரதமர்கள் நிறைய பேரை கூறலாம். நேரு அவர்கள் மாபெரும் ஒரு உயரிய இடத்தில் இருக்கிறார். அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் இந்திரா காந்தி அம்மையார் இருக்கிறார்கள். மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இந்தியா ஒரு கடினமான ஒரு சூழலில் இருக்கும் பொழுது கூட, உலகமே பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஒரு நிலையில் இருக்கும் பொழுது கூட மன்மோகன் சிங் ஐயா அவர்கள் அமெரிக்காவிற்கு ஆலோசனை வழங்கக்கூடிய அளவிற்கு இருந்தார். பொருளாதாரத்தில் ஒரு மந்த நிலையை அடையாமல் இந்தியா ஒரு நடுநிலையான ஒரு நிலையில் இருந்தது என்று சொன்னால் அந்த காலகட்டத்தில் உலக நாடுகள் பொருளாதாரத்தில் பின்தங்கி சென்றன. ஆனால் ஐயா மன்மோகன் சிங் ஐயா அவர்கள் இந்தியாவை பின்னடையாமல் ஒரு ஸ்டெபிளைஸாக கொண்டு போன பெருமை ஐயா அவர்களே சாரும். ஐயா அவர்கள் இன்று தொண்ணூத்தி ரெண்டு வயதில் நம்மை விட்டு இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுபட்டிருக்கிறார். இதயபூர்வமாக இதயத்தில் ஒரு வலியை உண்டு பண்ணியிருக்கிறது என்று சொன்னால் இந்திய மக்கள் இன்றளவும் இன்றளவும் பசி பட்டினியிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பசி பட்டினியிலிருந்து விடுதலை பெற்றதற்கு ஒரு முக்கிய காரணம் காங்கிரஸ் பெரியக்கம். அந்த காங்கிரஸ் பெரியக்கம் நூறு நாள் வேலை திட்டம் என்று விவசாய பெருமக்கள், விவசாய கூலி வேலைகளாக சென்று கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் அந்த கூலி வேலைக்கு செல்லும் பொழுது ஐம்பது ரூபாய் நாற்பது ரூபாய் என்று இருந்த அந்த கூலி வேலையின் விலையை உயர்த்துவதற்கு கூட அதிகார வர்க்கத்தினர், அந்த பாமர மக்கள், விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களின் வாழ்வாதாரத்திற்கு ஒரு வழிவகுக்கக்கூடிய ஒரு செயலில் ஈடுபட்டது என்று சொன்னால் அந்த நூறு நாள் வேலை திட்டம். அந்த நூறு நாள் வேலை திட்டம் உருவானது ஐயா அவர்களுடைய ஆட்சி காலத்தில். காங்கிரஸ் பெரியக்கம் மக்களுக்காக பல நலத்திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று இதயத்திலிருந்து இந்திய மக்களுக்காக ஒருவர் உழைத்தார் என்று சொன்னால் மாபெரும் மேதை அவர்களை கூறலாம். நிதிநிலையை கடுமையான காலகட்டங்களில் கூட நிலைமையை சீராக வைத்த பெருமை ஐயா அவர்களே சார். இந்த மக்கள் ஐந்து வேளை மூன்று வேளை உணவு அருந்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது என்று சொன்னால் வருடத்தில் நூறு நாட்கள் வேலை, அந்த வேலைக்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் முடிவு கட்ட நினைக்கிறார்கள். அதை அனைத்தையும் உடைத்து அன்று ஒரு மிகப்பெரிய அஸ்திவாரம் போட்டு மக்களுடைய வாழ்வாதாரத்தை சிறிது உயர்த்தினார் என்று சொன்னால் அந்த பெருமை இன்று அல்ல, என்றும் என்றென்றும் ஐயா அவர்களே சார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவருடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருந்தது. அப்பொழுது காங்கிரஸ் ஆட்சி காலம் நரசிம்மராவ் ஐயா அவர்கள் பிரதமராக இருக்கக்கூடிய அந்த சூழலில் இவர் நிதியமைச்சராக இருக்கும் பொழுதும் மாபெரும் எழுச்சியை நோக்கி இந்தியா ஒரு பயணப்பட்டு கொண்டிருந்தது என்று சொன்னால் அதில் மாற்று கருத்து இல்லை. அப்பேற்பட்ட ஒரு மாமேதை, இந்த மாமேதை அவர்கள் இன்று நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார் என்பதை விட அவருடைய நற்செயல்கள் மூலமாக நம்முள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஐயா அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து செல்லவில்லை. அவர் செய்த நற்காரியங்கள் இன்றும் இன்றும் என்றென்றும் பாமர மக்களையும் விளிம்பு நிலை மக்களையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஐயா அவர்களின் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிச்சயமாக சென்று பங்கேற்பதற்காக முயற்சி செய்கிறோம். நன்றி அருமை உறவுகளே, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.